ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கும்பகோணத்தில் ஃபீர்னி செய்கிறோம். ஃபீர்னி Arshi payasam, குருணை பாயாசம். 3000 பேருக்கு இது ஃபீர்னி செய்கிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் 3000 பேருக்கு 80 லிட்டர் பால், 8 கிலோ குருணை அரிசி, ஜீரக சம்பா குருணை அரிசி, அப்புறம் 40 கிலோ பால்கோவா, சுகர் இல்லாத பால்கோவா, அப்புறமா முந்திரி, முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, சர்க்கரை, மில்க் மேட் தேவையான பொருட்கள். ஃபஸ்ட்டு டபராவில் பால் எல்லாமே போட்டு ஊற்றிட்டு அடுப்பில் ஏற்றி கிண்டிக்கிட்டே இருக்கணும். நல்லா காய்ச்சணும். பால் கிண்டிக்கிட்டே இருக்கணும். பால் காய்ச்சினே இருந்தாக்கா கொதி வரும் போது அது குருணை அரிசி ஊற போட்டுக்கிறாங்க 8 கிலோ. அது 2 தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துன்னு வந்து கொதிக்கும் போது அந்த பால் சேர்க்கணும். இப்போ பால் கொதி வந்துச்சு பாருங்கள். இப்போது பாலில் அந்த அரிசி, குருணை அரிசி சேர்க்குறோம். 8 கிலோ குருணை அரிசி சேர்க்குறோம். சேர்த்துட்டு கொதி வந்துச்சு பால், கிண்டிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா அடி பிடிச்சிரும். அதுக்கு தான் கிண்டிக்கிட்டே இருக்கணும். பக்கத்தில் நின்றுட்டே இருக்கணும். நின்றுட்டு கிண்டிக்கிட்டே இருக்கணும். மாஸ்டரு கிண்டிக்கிட்டே இருக்கிறாரு, சேன் மாஸ்டரு. அது நல்லா அது கரையணும். அந்த குருணை அரிசி கரைஞ்சிடணும். கரைஞ்சிடணுன்னா ஏற்கனவே குருணை அரிசி துண்டு துண்டு தான் இருக்கும் ஜீரக சம்பா அரிசியில். அது இன்னும் கொஞ்சம் மெல்ட் ஆகும். அதுக்கப்புறம் இது பால் கோவா, அந்த கஞ்சி தன்மை வரப்போது இந்த பால் கோவா ஊற்றுறாங்க பாருங்கள். பால் கோவா, சுகர் இல்லாத பால் கோவா சேர்க்குறாங்க. சேர்த்து நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அது 1 2 கட்டியாக இருந்தாலும் அது கரைஞ்சிரும். பால் கோவா கொஞ்சம் கட்டி தான் இருக்கும், 1 2 கட்டி கட்டியாக இருக்கும். அது நல்லா அது கிண்டிக்கிட்டே இருந்தாக்கா அது கரைஞ்சிரும். பாருங்கள், இன்னும் கொஞ்சம் சேர்க்குறாங்க. கட்டியாக இருக்குதுன்னு கொஞ்சம் சுடு தண்ணி போட்டு அது கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி அதில் சேர்த்தோம்.
நல்லா அது மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும், கிண்டிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அது கரைஞ்சிரும் எல்லாமே. பாருங்கள், அது பாயாசமோட ஸ்ட்ரக்சருக்கு வந்துச்சு. ரொம்ப திக்காக ஆகக்கூடாது, ஒரு அது கொஞ்சம் பிசு பிசுத்தனமாக வரணும். கொஞ்சம் லைட்டாக அந்த திக்னஸ் லைட்டாக வரணும். இப்போ முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு எல்லாமே சேர்க்குறோம். சேர்த்து அதிலேயே கிண்டுறோம். கிண்டிக்கிட்டே இருக்கணும். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இப்போ சுகர் போடுவாங்க, சர்க்கரை போடுவாங்க. சர்க்கரை போட்டு நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். பெரிய டபரா இது, 3000 பேருக்கு செய்கிறது. வேறு ஸ்வீட் கூட கம்பெனிலேருந்து வந்திருக்கு, நிலா கேட்ரிங் மூலமாக வந்திருக்கு. இது நம்ம செய்கிறோம் ஒரு 3000 பேருக்கு. வேறு ஸ்வீட் ஐட்டமும் இருக்குது பாருங்கள். சர்க்கரை 40 கிலோ சேர்க்குறோம். சேர்த்துட்டு நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஒரு 5-6 நிமிஷம், ஒரு 10 நிமிஷம் அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணும். அது சர்க்கரை எல்லாம் நல்லா மெல்ட் ஆகி அது இது ஆகும். நல்லா போய் பாருங்கள் எப்படி கொதிக்குது பாருங்கள். அந்த பாயாசம் எப்படி இருக்கும் அந்த மாதிரி வந்துச்சு. நேச்சுரல் கலராகவே இருக்கும் அந்த ஃபீர்னி. இது ஃபீர்னி, இது குருணை அரிசி ஃபீர்னி பாயாசம் கூட சொல்லலாம். Arshi payasam, குருணை பாயாசம் அப்படி சொல்லலாம். இதில் சேமியாலாம் கிடையாது, இது குருணை அரிசி தான். இது மூலமாக தான் செய்கிறோம். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இப்போது நெருப்பெல்லாம் எடுக்கிறாங்க. விறகெல்லாம் எடுத்துகிட்டு கங்கெல்லாம் கொஞ்சம் வெளியே தள்ளுறாங்க. 6-7 பேர் சேர்ந்து தான் இந்த டபரா தூக்கணும், தூக்கிட்டு போய் வைக்கணும். அதுக்கு தான் எல்லாமே ஓரம் தள்ளுறாங்க. இது ஃபீர்னி ரெடி ஆயிடுச்சு. பார்த்துட்டே இருங்க. நம்ம மாஸ்டர் ஹுசேன் மாஸ்டர் பிரியாணி செய்வார். Mutton biryani, chicken biryani, beef biryani, mutton pepper, chicken pepper, pepper gravy, அப்புறமா பட்டர் சிக்கன்னு, 65 மீன் வறுவல், க்ரீன் சில்லி, க்ரீன் கிரேவி, காடை எல்லாமே செய்வார் மாஸ்டரு. உங்கள் வீட்லேயும் ஏதாவது ஃபங்க்ஷன் இருந்துச்சுன்னா மாஸ்டருக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்க. ஆர்டர் கொடுத்தீங்கன்னா வந்து செஞ்சு கொடுப்பாரு. மாஸ்டரோட நம்பரு நான் ஸ்க்ரீனில் கொடுப்பேன், பார்த்துக்குங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், அந்த டபராவை 7-8 பேர், 7 பேர் இறக்குறாங்க. ரொம்ப கனமான டபரா பாருங்கள்.
எடுத்துன்னு போய் வச்சுட்டு அப்படியே ஆறிடும் அது. இப்போ ஒரு 2 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம் நைட்டு. 3:30 ஆயிடுச்சு, 1.5 மணி நேரம் ஆயிடுச்சு. மில்க் மேட் சேர்க்குறாங்க பாருங்கள். மில்க் மேட் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அவ்வளோதான், ஆற விட்டுருவோம். நாளைக்கு ரெடி ஆகிடும் அது. இதே மாதிரி உங்கள் வீட்டில் ஃபங்க்ஷன் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் மறுபடியும் ஒரு வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஒரு பூஸ்ட்டாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் அவங்களுக்கு சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள், லைக் பண்ண சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துக்குங்க, இது ஃபைனலாக வந்துச்சு. இப்போது மறுபடியும் அடுத்த வீடியோவில் நான் சந்திக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.